சேலத்தில் நீதிமன்ற பணிகளுக்கான எழுத்துத் தேர்வில் பங்கேற்பதற்காக வருகை தந்த தேர்வர்கள் சமூக இடைவெளியை கடைபிடிக்காமல் கூடியதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டது. நீதிமன்றங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான இரண்டு நாள் எழுத்துத் தேர்வு சேலம் மாவட்டத்தில் பதினோரு மையங்களில் இன்று துவங்கின. பத்தொன்பதாயிரத்தி அறுநூறு நபர்கள் தேர்வு எழுதுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் பதிமூன்றாயிரத்தி அறுநூறு பேர் தேர்வு எழுதுகின்றனர். இந்த நிலையில் சேலம் அம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் பங்கேற்பதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த தேர்வர்கள் சமூக இடைவெளியை கடைபிடிக்காமல் ஆங்காங்கே ஒன்று திரண்டிருந்தது மீண்டும் நோய் தொற்று பரவும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடித்து தேர்வு நடத்த அரசு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் சமூக இடைவெளியை கடைபிடிக்காத தேர்வுகளை ஒழுங்குபடுத்த அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதது பரபரப்பை ஏற்படுத்தியது. பல்வேறு மாநிலங்களில் கொரோனா மூன்றாம் அலை அதிதீவிரமாக பரவி வரும் நிலையில் தமிழகத்தில் அதிகாரிகளின் இதுபோன்ற அலட்சியம் மூன்றாவது அலை பரவ காரணமாகிவிடும். நாளை நடைபெறவுள்ள தேர்விலாவது தேர்வர்கள் சமூக இடைவெளியை கடைபிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா என்கின்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது.
யாரும் பைய எடுத்து வரக்கூடாதுங்க. ஃபோன் பைய எதுவும் எடுத்து வரக்கூடாது. பாட்டில்ஸு திருப்பி ஏதாவது ஒன்று வரும். யாரும் கிடையாது. நீங்க ஆடாது. வா வா. ஆடாது. ஓடு டான்ஸ் போட்டு ஓடு. கயிறு பிடிச்சிருங்க, கயிறு பிடிங்க. ஆடாது. கயிறு பிடிச்சிருங்க.